ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல் துவாபரயுகம் மற்றும் மகாபாரதம் பற்றியதுதான். இதற்கு முன் நாம் பார்த்த காணொளியில் புராணங்களின் படி யுகங்கள் நான்கு என்பதையும் அவற்றில் முதல் இரண்டு யுகங்களான சத்தியுகம் மற்றும் திரேதாயுகம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டோம். இந்த காணொளியில் துவாபரயுகத்தை பற்றியும் மகாபாரதத்தை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக மகாபாரதம் என்றாலே கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே நடைபெற்ற போரை பற்றிய அனைவரும் குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த மகாபாரதத்திற்கு தொடக்க புள்ளி என்ற ஒன்று இருக்கும் அல்லவா? அதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்வோம். திரேதாயுகத்தில் சூரிய குலத்தைச் சேர்ந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்தனர். துவாபர யுகத்தில் சந்திர வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் ஆட்சி செய்தனர். சந்திரன் மூலம் தோன்றியவர்களே சந்திர வம்சம் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் யார் யார் என்பதை முதல் பகுதியாக தெரிந்து கொள்வோம். சந்திரன் எவ்வாறு தோன்றினார் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அனுசுயா தேவிக்கு முதல் குழந்தையாக பிறந்தவர்தான் சந்திரன். சந்திரன் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து பல வரங்களை பெற்று மாவீரனாகவும் மகாராஜாவாகவும் வாழ்ந்தார். தட்ச பிரஜாபதி தனது இருபத்தி ஏழு பெண்களையும் சந்திரனுக்கு திருமணம் செய்து வைத்தார். அவர்களே இருபத்தி ஏழு நட்சத்திரமாக திகழ்கிறார்கள். சந்திரன் இருபத்தி ஏழு மனைவிகளிடமும் சமமான அன்பை செலுத்த வேண்டும், யாரிடமும் வேறுபாடு காட்டக்கூடாது என்று உறுதிமொழியையும் சந்திரனிடமிருந்து பெற்றுக்கொண்டார் தட்ச பிரஜாபதி. ஒரு நாள் சந்திரன் ராஜசூய யாகம் நடத்த நினைக்கிறார். யாகம் நடத்துவதற்கு பிரம்மலோகம் சென்று பிரம்மதேவரிடம் ஆசி பெற்று பின் தேவலோகம் சென்று இந்திரனையும் தேவர்களையும் யாகத்திற்கு அழைப்பு விடுக்கிறார். தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை நேரில் சென்று தான் நடத்தும் யாகத்திற்கு தலைமை வகித்து யாகத்தை நடத்தி தர வேண்டும் என்று கேட்கிறார். சந்திரனுக்கு பல கலைகளை குருவாக இருந்து கற்றுக் கொடுத்தவர் குரு பகவானான பிரகஸ்பதியே ஆவார். ஆனால் ஏதோ காரணத்தால் தன்னால் வர இயலாது என்றும் தன் மனைவி தாராவை யாகத்திற்கு அனுப்பி வைப்பதாகவும் கூறுகிறார். ராஜசூய யாகம் தொடங்கியது. யாகம் நடக்க நடக்க சந்திரனின் தேஜஸ் அதிகரித்தது. பரிபூர்ண அழகும் இளமையும் பெற்று உயர்ந்தார் சந்திரன். அவரது அழகில் மயங்கி தேவ மாதர்கள் பலரும் அவர் மீது ஆசையும் மோகமும் கொள்கிறார்கள். அதில் குரு பகவானான மனைவி தாராதேவியும் சந்திரன் மீது ஆசைப்பட்டார். யாகம் முடிந்து தேவர்கள் தேவலோகம் செல்ல முயன்ற போது பல தேவ மங்கையர்கள் செல்ல மறுத்து சந்திரனுடனேயே தங்கினர். அவர்களில் தாராதேவியும் ஒருவர். சில காலம் கழித்து தேவ மங்கையர்கள் தேவலோகம் புறப்பட்டு விட்டனர். ஆனால் தாராதேவி செல்லவில்லை. தாராவின் அழகில் மயங்கிய சந்திரனும் குருவின் மனைவி என்பதையும் மறந்து அவருடன் சேர்ந்து கூடி மகிழ்ந்தார். யாகம் முடிந்தும் தாராதேவி வராததால் தன் தூதுவர்களை அனுப்பி அழைத்து வர சொன்னார் குரு பகவான். ஆனால் தாராதேவி வர மறுத்தார். சந்திரனிடம் தன் மனைவியை அனுப்பி வைக்குமாறு குரு பகவான் கேட்டார். ஆனால் சந்திரனோ, தாராதேவியை நான் போக சொல்ல மாட்டேன், ஆனால் அவர் வந்தால் அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறிவிட்டார். இறுதியில் இந்த பிரச்சனை சிவபெருமானிடம் சென்றது. சிவபெருமான் சந்திரனை அழைத்து தாராதேவியை குரு பகவானிடம் அனுப்பி வைக்க சொன்னார். ஆனால் சிவபெருமானின் உத்தரவுக்கு சந்திரன் கட்டுப்படவில்லை. தாராதேவி என்னுடன் விருப்பப்பட்டுதான் உள்ளார். அடைக்கலம் என்று வந்தவரை விரட்டுவது சத்திரிய தர்மம் இல்லை என்று கூறுகிறார் சந்திரன். இதனால் சந்திரன் மீது கோபம் கொண்ட சிவபெருமான் அவர் மீது போர் தொடுக்கிறார். இருவருக்கும் ஏற்பட்ட போரினால் உலகமே பாதிக்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் ஏற்பட்ட அழிவுகளை கண்ட இந்திரன் பிரம்மதேவரிடம் சென்று கூறுகிறார்.
மேற்கொண்டு போர் தொடர்ந்தால் உலகமே அழிவை சந்திக்கும் என்பதால் சந்திரனை அழைத்து தாராதேவியை குரு பகவானிடம் அனுப்புமாறு கூறுகிறார் பிரம்மன். அதற்கு சந்திரன், நான் தாராதேவியை கட்டாயப்படுத்தி என்னுடன் வைத்திருக்கவில்லை, அவர்கள் விருப்பப்பட்டால் செல்லட்டும், என் மீது எந்த தவறும் இல்லை என்று சத்திரிய தர்மத்தை பிரம்மனுக்கே உபதேசித்தார் சந்திரன். இதனால் கோபமடைந்த பிரம்மதேவர் சந்திரனை பாவியாக போகும்படி சாபமிடுகிறார். அடைக்கலம் என்று வந்த தாராதேவிக்கு அடைக்கலம் அளித்தது சத்திரியனான என் கடமைதானே என்று மீண்டும் பணிவுடன் வலியுறுத்தினார் சந்திரன். இதனால் கோபம் தணிந்த பிரம்மதேவர் சாபத்திற்கான பரிகாரமாய் தாராதேவியை குரு பகவானிடம் ஒப்படைத்துவிடு, குருவின் கனிந்த பார்வையால் நான் இட்ட சாபம் விலகும் என்றார். சிவபெருமானிடம் தன் தவறை மன்னிக்கும்படி வேண்டினார் சந்திரன். தன் தவறை உணர்ந்த சந்திரனை சிவபெருமானும் மன்னித்தார். பின்னர் சந்திரன் தாராதேவிக்கு தகுந்த அறிவுரைகளை கூறி குருதேவரிடம் ஒப்படைத்தார். குருவும் நடந்த விஷயங்களை மறந்து தாராதேவியை ஏற்றுக்கொண்டார். சந்திரனின் சாபம் நீங்கவும் அருள் புரிந்தார். இதற்கிடையில் தாராதேவி கருவுற்றாள். தான் கருவுற்றதற்கு காரணம் சந்திரன் தான் என கணவனான குரு பகவானிடமே தெரிவித்தார் தாராதேவி. பின் தாராதேவிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை தாராதேவியிடம் வளர விரும்பாத குரு பகவான் சந்திரனிடமே ஒப்படைத்து விட்டார். குழந்தையை பெற்றுக்கொண்ட சந்திர பகவான் தன் இருபத்தி ஏழு மனைவிகளையும் அழைத்து குழந்தையை கொடுத்து வளர்க்கச் சொன்னார். அந்த குழந்தைக்கு புதன் என பெயர் சூட்டினார். சந்திரனின் மனைவிகளில் கார்த்திகை மற்றும் ரோகிணியே புதனை அன்புடன் வளர்த்தனர். இதனால் சந்திரன் அவர்களிடம் அதிக பாசத்துடன் நடந்து கொண்டார். மற்றவர்களை உதாசீனப்படுத்தினார். இதனால் மற்ற இருபத்தைந்து பேரும் தங்களின் தந்தையான தட்ச பிரஜாபதியிடம் நடந்ததை கூறினர். இதனால் கோபம் கொண்ட அவர் பதினைந்து நாட்களில் சந்திரனின் அழகு தேய்ந்து போகட்டும் என்று சாபமிட்டார். இதனால் பயம் கொண்ட சந்திரன் சிவபெருமானிடம் முறையிட்டார். சந்திரனின் பிறப்பின் ரகசியம் அறிந்த சிவபெருமான் சாப விமோச்சனமாக பதினைந்து நாட்கள் தேய்ந்து அமாவாசையாகவும் பதினைந்து நாட்கள் வளர்ந்து முழு பௌர்ணமியாகவும் காட்சி தருவாய் என்று கூறினார். நமது அடுத்த பகுதியில் வளர்ந்து வாலிபனான புதன் பகவானின் வாழ்க்கையை அறிவோம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.